ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா என்ன ஆயிடுச்சு, ஏன் என்னாச்சு, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டுருந்தீங்க. மாறி மாறி உடம்பு சரியில்லைங்க எல்லாத்துக்கும். வீட்டில் உடம்பு முடியல, குழந்தைங்களுக்கு முடியலன்னு சொன்னேன். குழந்தைங்க ஓரளவுக்கு ஓகே ஆனாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு முடியல, அப்பாவுக்கு முடியல, அப்படியே மாறி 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 என்ன சுச்சுவேஷன்னு எனக்கு சொல்ல தெரில. இல்லை கிளைமேட் சேஞ்ச்னால இப்படி சடனாக எல்லாத்துக்கும் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. எனக்கு வந்து கொஞ்சம் பல்லு வலி இஷ்யூஸ்னால பேச முடியல. இப்போயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலி இருக்குது. ஆனால் டேப்லெட் போட்டு தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் போனால் பல்லு வலி ஆகுது. பட் அது கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ட்ரீட்மெண்ட்டுன்னு போனால் அது கண்டினியூவாக வரணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலையெல்லாம் இருக்கனால என்னால் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் அதுவும் பண்ணணும். அதனால தான் சிலருக்கெல்லாம் எனக்கு ரிப்ளை கூட பண்ண முடியல. தயவு செஞ்சு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால தான் வீடியோவும் நான் போடலை, சரிங்களா? ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எல்லோரும் நல்லாயிருக்கணும், யாருக்கும் எந்த இஷ்யூஸும் வரக்கூடாது அப்படி. ஒரே டயர்ட் ஆயிடுச்சுங்க. ப்ராப்ளம் ப்ராப்ளம் பார்த்து பார்த்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் வீடியோ போட முடியல, சரிங்களா? அதனால் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எல்லோரும் நல்லாயிருக்கணும், யாருக்கும் எந்த இஷ்யூஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி செஞ்சால் போதும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு murugan வழிபாடு பண்ணுறவங்க அவசியம் இந்த விஷயத்தை செஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய விஷயத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கும். மாதத்தில் ஒரே ஒரு வாட்டி ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் செஞ்சாலே போதும், சரிங்களா? இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. கோரக்கர் சித்தர் அருளிய ஒரு முறைன்னு இதை சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப பவர்ஃபுல். என்னங்கிறத நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா 13ஆம் தேதி வருது. நம்ம ஆகஸ்ட் மாதம் வர தேய்பிறை பஞ்சமி 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகையாகம்னா என்ன, அதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நவமூலியாகம்னா என்னன்னு தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னாச்சும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பர் இதிலே இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கனாலே போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா ஊர் பேர் போட்டு கண்டிப்பாக அனுப்புங்க, சரிங்களா? அது மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமைக்கு செய்ய வேண்டிய ஒரு முறைன்னு, அது வந்துட்டு இன்றைக்கி நான் சொல்லிடுறேன் எப்படி செய்யணும். செவ்வாய்க்கிழமைனால இன்றைக்குள்ளே நீங்கள் செய்யலாம் அதையே. அதனால் எப்படி செய்யணுங்கிறது நம்ம சொல்லிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஹலோ ராஜி அக்கா, எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியாமல் இருந்தது. ஒரு பஞ்சமிக்குள்ளே காசு கட்டுறேன்னு சொன்னாங்கன்னு இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் கை கால் வந்து போச்சு, நல்லா ஆயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. நன்றி நன்றிக்கா, நன்றி. உங்கள் பசங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. வராகிய சித்திரையா மூர்த்திக்கு நன்றி.
நன்றி சிஸ்டர். ஏன்னா இந்த சிஸ்டர் வந்து பெங்களூரு, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துருச்சு, சுத்தமாக முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் பேர் கொடுத்துருந்தாங்க. ஒரே பஞ்சமியில் நம்மளோட தொடர்ந்து நம்ம வீடியோ சொல்கிறது என்னென்னா, அந்த நவமூலிகை ஆகும்போது அந்த பஞ்சமியில் அது எப்படி தான் அந்த மேஜிக் நடக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரே தடவையில் தொடர்ந்து பல பேர்த்துக்கும் அது அதிசயத்தை பண்ண போய் அதுவே ரெகுலராக பண்ணுற மாதிரி அவங்க மாறிடுறாங்க.
நிறைய ஃபேமிலிஸ் அதனால தான் நம்மளோட இதில் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த சிஸ்டருக்கும் அப்படி தான் ஒரே பஞ்சமியில் ரெடி ஆயிருக்கு. போன வாட்டி பேர் கொடுத்தாங்க, இந்த பஞ்சமிக்குள்ளே அது ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷம் சிஸ்டர். அவருக்காக வேண்டியும் அவங்க ஃபேமிலிக்காக வேண்டியும் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் இது என்னென்னா, இது வந்து செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு 15 அகல் விளக்கு வந்து வேணுங்க, சரிங்களா? இந்த முறை நம்ம செய்யறதுக்கு 15 அகல் விளக்கு வந்து வேணும். 15 அப்படிங்கும்போது 5 + 1 6 உங்களுக்கு கூட்டுத்தொகை உங்களுக்கு வரும். 6ங்கிறது முருகனுக்குரிய ஒரு நம்பர் அப்படிங்கிறனால நீங்கள் 15 எண்ணிக்கையில் அகல் விளக்கு புதுசாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முறை செய்யறதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கி வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஏற்கனவே வீட்டில் இருக்குன்னா அது பயன்படுத்த வேண்டாம், இதுக்குன்னு தனியாக வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போ இந்த 15 அகல் விளக்கும் நெய் தீபமாக போடணும் நம்ம, சரிங்களா? நெய் தீபம் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டாலும் கூட போதும், சரிங்களா? மாதத்தில் ஒரு வாட்டி வர செவ்வாய்க்கிழமை, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? 5 செவ்வாய்க்கிழமையில ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி கூட செவ்வாய்க்கிழமையாக இருக்கனால இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளவாச்சு இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். இந்த தீபம் வந்துட்டு எவ்வளவு நேரம் வைக்கணும் தெரியுங்களா? 45 நிமிஷம் வைக்கணும், சரிங்களா? சரியாக 45 நிமிஷம் ஒரு தீபம் கூட அணையாமல் பார்த்துக்கிறது நல்லது. எப்படி போடணும்னா வாழை இலை வச்சு வந்து போடணுங்க. இதையே நல்ல ஒரு பெரிய தளவாழ இலையாக முழு இலையாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா 15 தீபம் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறனால முழு இலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த இலையை தண்ணியால் தொடச்சி நல்லா சுத்தமாக கழுகி வச்சுக்கோங்க. கழுகி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், 15 தீபம் வேணும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதை 15 தீபத்துக்குள்ளேயும் ஒன்றா நெய் ஊற்றுங்க அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 15 தீபத்தையும் இந்த வாழை இலையில கரெக்டாக வந்து நீங்கள் வைக்கணும், சரிங்களா? ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து கரெக்டாக வச்சுருங்க. இந்த 15 தீபத்தையும் வச்சு முடித்தோடனே கோரக்கர் சித்தர் அருளிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குங்க. இது வந்து முருகனை நினச்சி அவர் கொடுத்த ஒரு மந்திரம். இதை வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு மாதத்தில் ஒரு வாட்டியாச்சு இந்த வழிபாடை நீங்கள் இந்த 15 தீபம் வச்சு கோரக்கர் சித்தர் அருளிய இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம கேட்கும்போது உங்கள் லைஃப்பில் எந்த விஷயம் நடக்காமல் இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இது வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இது 1-2 பலன் கிடையாது. இது வந்து பல வகையிலையும் பல பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயமா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தையும் ஒரு 15 முறை நம்ம சொல்லணும். தீபம் வச்சு முடிச்சோன்னே 15 முறை அந்த மந்திரத்தையும் நம்ம சொல்லணும். இதுதான் அந்த மந்திரங்க. ஓம் ஹம் நேதாய வித்மஹே குரு ஹஸ்தாய தீமஹி தன்னோ குமர தேவதா பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 15 முறை, 15 தீபம் வச்சுட்டு 15 முறை இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். ஒரு ஒரு விளக்குக்கும் 15 முறை சொல்லணுங்கிறலாம் கிடையாது. மொத்தமாக 15 தீபம் வச்சுருங்க, 15 வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், அவ்வளோதாங்க. இது ரொம்ப எளிமையான முறை தான். இந்த முறை செய்யறதுக்கு கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை பண்ணிங்கன்னா அன்னைக்கு நாள் முழுக்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
பீரியட்ஸ் இல்லாத நாளாக பார்த்து இதை வைங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன டவுட் வரும்னா, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த வழிபாடு பண்ணணுமா, இல்லை மற்ற நாட்களில் செய்யலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற டவுட் வரும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பர்டிகுலராக செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை செவ்வாய்க்கிழமையே நீங்கள் பண்ணுறதுக்கு பாருங்கள். மாதத்தில் ஒரு வாட்டி வர ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை ஒன்றா காலையில் வைங்க, அல்லது ஈவினிங் விளக்கு வைக்கிற நேரம் கூட வைக்கலாம். 45 மினிட்ஸ் அந்த தீபம் இருக்கணும். 15 வாட்டி இந்த மந்திரம் சொல்லணும். இதுதான் இதோட ப்ரொசீஜர். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இன்னொரு டவுட் உங்களுக்கு வரும், இதே வழிபாடை கோவிலில் போய் கூட செய்யலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். தாராளமாக நீங்கள் கோவிலுக்கு போய் கூட செய்யலாம். ஒரு வாழை இலை, விளக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போய் கூட உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க murugan சன்னதியாக இருக்குன்னா அந்த murugan சன்னதியில் போய் கூட இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. இதை செய்யும் போது பல வகையிலையும் உங்களுக்கு வந்து ஒரு நன்மை கிடைக்கும். கோவிலில் செய்யும் போதும் வீட்டில் செய்யும் போதும் எந்த மாதிரியான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். கோவிலுங்கும் போது அதிகப்படியான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கனால அங்கே நம்ம செய்யும் போது இன்னுமே அதிகப்படியான ஒரு நன்மைகளும் உண்டு. உங்களுக்கு எங்கே முடியுமோ, வீட்லேயோ அல்லது கோவிலையோ எந்த இடத்துல உங்களுக்கு முடியுமோ அந்த இடத்துல நீங்கள் செய்யுங்க. அவ்வளவுதாங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த தீபத்தை புதுசாக யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ மாதம் மாதம் ஒரு வாட்டி பண்ணும்போது புது விளக்கு வாங்கணுமாங்கிற டவுட் வரும். அப்படி கிடையாது. இப்போ ஃபஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் புது விளக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாதம் மாதம் நீங்கள் அதே விளக்கை பயன்படுத்திக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, தொடச்சி வச்சுட்டு மறுபடியும் ஒரு வாட்டி பயன்படுத்தும் போது நீங்கள் அதே விளக்கை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அது ஒரு விஷயம் இருக்குது. அதுதாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த விஷயம். நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரியும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.